இந்த மாதிரி உளுந்தை வச்சு அடை தோசை செஞ்சு கடல சட்னி வச்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த கருப்பு உளுந்தை வச்சு ஒரு சூப்பரான ஒரு அடை தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நல்லா அலசிட்டு உளுந்து வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. நல்லா அலசிட்டு பாருங்கள், உளுந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. பிளேட் போட்டு மூடிடலாம். கரெக்டாக 2 மணி நேரம் நல்லா உளுந்து வந்து ஊறி வரட்டும். பாருங்கள், உளுந்து ஊற வச்சு கரெக்டாக 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். எந்த பதத்தில் அரைக்கணும்னு நான் காட்டுறேன் பாருங்கள். உளுந்து எல்லாமே மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதிலே ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சிக்கிறலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து உளுந்தை வந்து அரைச்சிக்கிறலாங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன். மாவு எல்லாமே வேறு பாத்திரத்துக்கு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் மூடி அளவு வந்து தேங்காய் வந்து எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். மாவு அரைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. லாஸ்ட்டில் வந்து கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகமும் கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அடை தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சமாக நிலக்கடலை சட்னி வச்சுக்கலாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். நிலக்கடலை பாருங்கள், லைட்டாக வதங்கின உடனே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு 3 பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேங்க. நல்லா வறுத்துட்டு அரைச்சிக்கிறலாம். அடை தோசை வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. லைட்டாக அது மேலே வந்து எண்ணெய் வந்து தடவிக்கிறேன்.
மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு தாங்க இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது பண்ணிக்கோங்க. ஒரு சைடு வெந்துருச்சுங்க, திருப்பி விட்டுக்கிறேன். கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க முடிய சாப்பிட்லாங்க. அவ்வளவும் நல்லது கருப்பு உளுந்து. பெண்கள் வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. அது மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த அடையை வந்து சிம்மிலே வச்சு வேக விடணுங்க. அப்போ தான் எல்லா சைடுமே நல்லா வெந்து வரும். இப்போ வந்து வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். கருப்பு உளுந்து அடை தோசையும் இந்த மாதிரி நிலக்கடலை சட்னியும் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இருங்க, நான் பிச்சு கூட காமிக்கிறேன் உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை பார்க்க பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.